உலகம் முழுக்க உள்ள இஸ்லாமியர்கள் தங்களுடைய பெருநாள் கொண்டாட்டங்களை எல்லாம் முடித்து விட்டு அவரவர் வேலையை பார்த்து கொண்டு இருக்கிறோம் இல்லைங்களா? இப்போ இந்த இறைவனுக்காக அறுக்கப்பட்ட அந்த இறைச்சி வந்து இப்போ அதே மாதிரி கடையநல்லூர் நம்ம தமிழகத்தில் உள்ள பெரிய முஸ்லீம்கள் அதிகம் உள்ள ஒரு ஒரு ஊர். அங்கே வந்து இதே மாதிரி குர்பானி கொடுத்த அந்த கறிகளை வந்து ஏழைகளுக்கு ஒரு பங்கு கொடுக்கணுங்கிறது ஒரு சட்டம் இல்லையா? அதன்படி அவர்கள் வந்து ஏழைகளுக்கு இந்து முஸ்லீம்லாம் பாரபட்சம் பார்க்காம எல்லா இந்துக்களுக்கும் கொடுக்குறாங்க. அதில் ஒரு சில குறிப்பிட்ட இந்துக்கள் என்ன பண்ணுவாங்கனாக்க, நமக்கு இவ்வளோ கறி தேவையில்லையே, இதே நம்ம விற்றுட்டா என்ன, விற்றுட்டா அது அதை வச்சு வேறு காசு வேறு ஏதாவது சாதனங்களை வாங்கிக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு தங்களுக்கான ஒரு ஒரு அரை கிலோ ஒரு கிலோ எடுத்து வச்சுவிட்டு பாக்கி கறியெல்லாம் வந்து விற்றுருவாங்க. அது மாதிரி அந்த பூங்கா, அந்த கடையநல்லூரில் ஒரு பூங்கா இடத்துல எல்லாரும் எல்லா இந்துக்களும் கூடியிருந்து குறைச்ச விலைக்கு ஒரு அரை இப்போ ஒரு கிலோ எட்நூறுவான்னாக்கா இவங்க நானூறுரூவாய்க்கு கொடுப்பாங்க. அதை வாங்குறதுக்கும் நிறைய பேர் போட்டி போட்டுட்டு வந்து வாங்குவாங்க, வாங்கிட்டு போகிறாங்க. இது யாரும் வித்தியாசமாக பார்க்கல பாருங்கள். அது வந்து இஸ்லாமியர் பண்டிகை, இறைவனுக்குன்னு அறுத்து பலியிடுறாங்க. அதனால் பலனடைகிறது யாருன்னா சகோதர இந்துத்துவ இந்து இந்து சகோதரர்கள் தான் பலனடைகிறாங்க. இதை நம்ம பார்க்குறோம். இதே சமயத்தில் முஸ்லீம் கடைகளில் ஜாமான் வாங்காத, முஸ்லீம் பேரை வந்து எழுதி வை, அப்போ தான் வந்து நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு கலவரம் பண்ண வசதியாக இருக்கும்னு பாஜக வந்து ஒவ்வொரு இடத்துலையும் முஸ்லீம்களுடைய அந்த வாழ்வாரத்தை சிதைக்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆனால் இங்கே பாருங்கள், பெருந்தன்மையாக முஸ்லீம்கள் என்ன பண்ணுறாங்க, தங்களுக்கு மார்க்கு கடமையில் கிடைச்ச அந்த கறியை இந்து மக்களுக்கு கொடுக்குறாங்க, வாரி வாரி அல்ற கொடுக்குறாங்க. இது தமிழகம் உள்ள உலகம் முழுக்க நடக்கக்கூடிய இந்த நிகழ்வு. இதன் மூலம் அன்னைக்காவது ஒரு ஒரு வாரத்துக்கு அந்த ஏழைகள் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. நல்ல கறி நல்லா வச்சு பிரியாணி வச்சு பலவு வச்சு இப்படி வச்சு நல்லா சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஆக எந்த ஒரு இறை நம்பிக்கையும் வந்து ஏழைகளை மென்ஷன் பண்ணியே இருக்குது பாருங்கள். ஏழைகளின் நலன் கருதி தான் அந்த பண்டிகைகளுடைய கிரியைகள்லாம் இருக்குது. அது நோ நோம்பாக இருக்கட்டும், இல்லை நோன்பு பெருநாளாக இருக்கட்டும், ஹஜ்ஜு பெருநாளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அது ஏழைகளுக்கு தான். இங்கே பாருங்கள், அந்த ஏழைகளுக்கு கொடுக்கப்பட்ட அந்த கறி வந்து ஓவராக அதிகமாக போனதுனால எல்லாம் எல்லாமே இந்துக்கள் தான் வாங்கினது, ஃபுல்லாக ஏழை இந்துக்கள் தான். அவர்கள் வந்து அந்த பூங்காங்கிற அந்த இடத்துல வந்து நின்று எல்லாத்தையும் விற்கிறத நம்ம பார்க்குறோம். பாதிக்கு பாதி விலை.
அவர்கள் வீட்டு தேவையும் பூ பூர்த்தியாகுது, அதற்கு அதிகமாக மற்ற தேவைகளும் பூர்த்தியாகுது அந்த கறிகளை விற்கிறதுனால. இது வந்து முஸ்லீம்கள் வந்து அவாய்ட் பண்ணல, வந்துட்டு தகராறு பண்ணல, ஏன் நீங்கள் வந்து எங்ககிட்ட வந்து வாங்குறீங்க அப்படின்னு சொல்லலை, வாங்கின கறியை ஏன் அப்படி விற்கிறீங்க அப்படின்னு சொல்லலை. அது அவர்களுடைய விருப்பம். அவங்களோட இவருடைய கடமை முடிஞ்சு போச்சு, ஏழைகளுக்கு கொடுக்கணும், அதை கொடுத்துட்டாங்க. அதை வந்து அவர்களை வந்து எது வேணாலும் பண்ணிட்டு போட்டோம் அப்படிங்கிற பெருந்தன்மையாக நடந்துக்கிறாங்க பாருங்கள். இங்கே முஸ்லீம்களுக்கும் உள்ள பெருந்தன்மையை நம்ம நினச்சி பார்க்குறோம். இதே வந்து முஸ்லீம்கள் க கடை வைக்கக்கூடாது, முஸ்லீம்கள் கோயில் வளாகத்தில் கடை வைக்கக்கூடாது, முஸ்லீம்களோட வாழ்வாதாரம் சிதைக்கப்படணும். டெல்லியில் வந்து ஒரு நாக்விங்கிற ஒரு பாஜக கவுன்சிலர் வந்து எல்லா கடைகளையும் பூந்து எல்லாத்துலேயும் உங்கள் பேரை வந்து பெரிய எழுத்தில் எழுதி வை, இந்த மாதிரி இப்போ அப்போ தான் வந்து எங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இப்போது ஹிந்து மதத்தில் எடுத்துங்க, இந்து மத வழிபாடுகளில் சந்தனமாக இருக்கட்டும், பாலாக இருக்கட்டும், நெய்யாக இருக்கட்டும், கொண்டு வந்து லிங்கத்தின் மேலே குடகுணமாக கொட்டுறாங்க. அதுவும் அடுக்கு படிந்த அந்த இடங்கள், அதில் வந்து கொட்டப்படக்கூடிய அந்த பாலும் தயிரும் வெண்ணையும் எல்லாமே அப்படியே கீழே ஒழுகி போய் தெருவில் கலக்கிறத பார்க்குறோம், ஆறுகளில் கலக்கிறத பார்க்குறோம். நாம் வந்து வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள நாடு இல்லையா? வறுமை மக்கள் அதிகம் நிறைஞ்ச ஒரு ஒரு வேளை பால் கிடைக்காதா, ஒரு லிட்டர் பால் கிடைக்காதா அப்படின்னு ஏங்கக்கூடிய தாய்மார்கள் எத்தனை தன்னுடைய பிள்ளைக்கு பால் கொடுக்க முடியலையே அப்படின்னா, அப்படிப்பட்ட இந்த நாட்டில் வாழ்ந்துக்கிட்டு நாம் என்ன பண்ணுறோம்? குடகுணமாக கொண்டு வந்து பாலையும் தயிரையும் வெண்ணெய்யும் கொட்டி அந்த ச லிங்கத்தின் மேலே கொட்டி அது அத்தனையும் அப்படியே வீணாகிறத நம்ம பார்க்குறோம். ரெண்டு வழிபாடுகளையும் நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள். இந்துக்களுடைய வழிபாடு எப்படி இருக்குது, முஸ்லீம்களுடைய வழிபாடு எப்படி இருக்குது. முஸ்லீம்களுடைய வழிபாட்டின் மூலயமா சகோதர இந்து முஸ்லீம்கள் பலன் பெறுறது இல்லாமல் சகோதர இந்துக்களும் பலன் பெறுறாங்க, அவர்களுடைய வாழ்வாதாரமும் சிறக்குது. அதே மாதிரி நம்ம முன்னாடி சொன்னது மாதிரி ஆடு வெட்டப்படுறதுனால, மாடு வெட்டப்படுறதுனால அதை வச்சிருக்கிறக்கூடிய அந்த அதாவது முதலாளிகள், ஆட்டுப்பண்ண முதலாளிகள் வந்து கோடீஸ்வரர் ஆகிறாங்க. அடுத்த வருஷத்துக்கு உள்ள பொருளாதாரம் அவர்களுக்கு கிடைச்சி போது இந்த பக்ரீத்து, இந்த பெரு பெருநாள் பெருநாளில் ரெண்டு பெருநாள்கள்லையும் அவர்கள் வெயிட் பண்ணியிருக்கிறதே இந்த பக்ரீத் பண்டிகைக்காக தான். ஆட்டுப்பண்ணை உரிமையாளர்கள் பல பேருடைய பேட்டி யூடியூப்பில் நீங்கள் பாருங்கள், நாங்கள் வளர்க்குறதோட மெயின் எய்மே வந்து இந்த பண்டிகையை நினச்சி தான் நாங்கள் வளர்க்குறோம் அப்படிங்கிறப்ப அந்த எத்தனை பேருக்கு நம்ம வேலை கொடுக்குறோன்னு பாருங்கள். இதன் மூலியமாக மறைமுகமாக எத்தனை பேர் அதனால் வே பலன் அடைகிறாங்க, அவர்கள் வந்து முதலாளிகளாகிறாங்க. ஒருத்தன் வந்து அஞ்சு அஞ்சு ஆடு வாங்குவான், அடுத்த வருஷம் பத்து ஆடு வாங்குவான், பதினஞ்சு ஆடு வாங்குவான். இதற்கெல்லாம் காரணம் வந்து இது மாதிரியான ரொட்டேஷன்.
பொருளாதார சுழற்சி முறை. இது வந்து இறை வழிபாட்டு மூலியமாகவும் நடக்குது. அதை நம்ம பார்க்குறோம். கோமாதாவை வெட்டாதங்கிறாங்க, ஆனால் வெளிநாடுகள் ஏற்றுமதி செய்கிறாங்க. இங்கே உள்ளூர் மக்கள் பலன் பெறக்கூடாதுங்கிறது இந்துத்துவம் ரொம்ப கவனமாக இருக்குது. ஆனால் முஸ்லீம்கள் பாருங்கள், தாங்களும் சாப்பிட்டு சகோதர இந்துக்களையும் கூப்பிட்டு அவர்களுக்கும் ஒரு பங்கை வச்சு கொடுத்து நீங்களும் சந்தோஷமாக, நாங்கள் மட்டும் சந்தோஷமாக இருந்தால் பத்தாது, நீங்களும் சந்தோஷமாக இருக்குங்கிறீங்கள, அதுதான் இஸ்லாம்.